அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய நோன்புகளில் இருபது நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக இருபத்தி ஒன்றாவது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தி நான்கரை ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களை, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ரமலானுடைய நோன்பு இருபத்தி ஒன்று மூன்றாவது பகுதியினுடைய துஆ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வ அத்கில்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். முதல் பகுதியிலே அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். இரண்டாவது பகுதி அல்லாஹும்ம குஃபிர் லனா துனூபனா வ கதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். மூன்றாவது பகுதியிலே அல்லாஹும்ம அத்திக்னா யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவாயாக மினன்னார் நரகத்தினுடைய வேதனையிலிருந்து, வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் எங்களை சொர்க்கத்திலே நுழைய வைப்பாயாக. பொதுவாகவே மூன்றாவது பகுதியிலே இந்த துவாவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். நரகத்திலிருந்து விடுதலை பெறுதல், நரகத்தினுடைய அதை பற்றி அல்லாஹு தஆலா இன்றைய ஓதப்பட்ட அன்னார் யாரதூன் அலிஹா குதுவம் வாஷியா இன்றைய ஓதப்பட்ட வசனத்தினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹு தஆலா பனி இஸ்ராயில் ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கூட்டத்தார்கள் அடிக்கப்பட்டார்கள் அல்லவா. அன்னார் யாரதூன் அலிஹா குதுவம் வாஷியா, காலை மாலை அல்லாஹு தஆலா கபருடைய வேதனை ஒன்று இருக்கிறது. அது எப்பொழுது வேதனை செய்யப்படும்? நல்லோர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த கேள்வி கேட்பான், மர் ரப்புக்கன்னு கேட்பான் அல்லாஹு தஆலா. எல்லோரும் பதில் சொல்லுவாங்க, எல்லோரும் முஸ்லீம் எல்லோரும் பதில் சொல்லுவாங்க, முஸ்லீம் எல்லோரும் பதில் சொல்லுவாங்க. உன் ரப்பு யாருன்னு சொல்லுவாங்க, என் ரப்பு அல்லாஹ். பொதுவாக ரப்பு இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இறைவன் அவன்தான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோரும் சொல்லிடலாம். இதுல கிறிஸ்தவரும் சொல்லுவாங்க, கிறிஸ்தவர் என்ன செய்வாங்க சொல்லுவார்கள், யூதர்களும் சொல்லுவார்கள், கிறிஸ்தவரும் சொல்லுவாங்க, யூதரும் சொல்லுவாங்க. முதல் கேள்வியில முஸ்லீம்களும் சொல்லுவாங்க, யூதர்கள் கிறிஸ்து எல்லோரும் சொல்லிடுவார்கள். மரபுகம் மந்தீனுக்க உன் மார்க்கம் என்ன அப்படின்னு வரும்போது தான் இங்க மாட்டுவாங்க. உன் மார்க்கம் என்ன என்று வரும்பொழுது தீனுல் இஸ்லாம், தீனுல் இஸ்லாம் என்று வரும்பொழுது அடிபணிதல். இப்ப இஸ்லாம் என்று வரும்பொழுது இங்கே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா யூதர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி அந்த இறைவனை வழிபட வேண்டும், இறைவனுக்கு மாறு செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா விதியாக ஆக்கியிருக்கின்றான். கட்டுப்படுதல், சமாதானமாக இருக்குதல். நம்முடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடியவர் என்ன சொல்லுவாங்க? நம்ம சமாதானம் சமாதானம், நம்ம எல்லோரும் சமாதானமா இருக்கணும், நம்ம ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்னு அந்த எண்ணத்தில் எல்லோரும் இருப்பார்கள். அதிலும் சரி, இந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை ஈஸியாக சொல்ல முடியும் தீனுல் இஸ்லாம். ஆனா மூன்றாவது இருக்கின்றதல்லவா, மன் நபியுக்க ஆத சூரத்தை, இந்த சூரத் அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா உருவமாக அல்லாஹ் காட்டுவான். காட்டிட்டு இது யாருன்னு தெரியுதான்னு கேட்பான். இதுல யாருன்னு தெரியுதான்னு பதில் சொல்லுவதுல யாரு பதில் சொல்ல முடியும்னு சொன்னா முஸ்லிம்கள் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். இவர்கள் எங்களுடைய நபி, இவர்கள் யாரு? எங்களுடைய இறுதி நபி, எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய இறைது இறுதி இறை தூதர் என்று எல்லா மூமின்களும் பதில் சொல்லுவாங்க. இங்க சில மூமின்களால் பதில் சொல்ல முடியாது சில நேரங்கள்ல. அந்த பதில் சொல்லுவதற்கு உண்டானது எல்லாமே என்னது? அல்லாஹ்வை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் நம்முடைய இறை தூதரை பற்றி நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த கேள்வி தானே பதில் சொல்லலாம் கிடையாது. கேள்விதான், இந்த கேள்விக்கு ஈஸியா பதில் சொல்லிடலாம் அப்படி நம்ம வா பதில ஆன்சரு மனப்பாடம் பண்ணிட்டு போறது கிடையாதுங்க. வாழ்க்கையில வாழ்ந்து வாழ வேண்டும், வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும்? அதன்படி வாழும் பொழுதுதான் அல்லாஹ் என்ற வார்த்தை வரும். அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை வரும். ஒரு ஒருவர் மரணிக்கின்றார். அவர் மரணிக்கும் பொழுது எப்படி மரணிக்கிறார்னு சொன்னால், இந்த கடை இருக்குது, அந்த கடை நீ பார்த்துக்கு, இந்த வியாபாரம் இந்த இது நீ பார்த்துக்கணும், அதை நீ பார்த்துக்கு, அதெல்லாம் நான் சரியா பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குன்னு பார்த்துக்குன்னு பா அவரு போயிட்டாரு. தன்னை பார்த்துக்காம, தன்னை பற்றி யோசிக்காம அவருடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது? வியாபாரம், தொழில்துறை இதெல்லாம் பார்த்துக்கணும், அங்க இங்க இருக்குது, இந்த இதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறார்? தன்னுடைய அந்த மரணத்தினுடைய நேரத்தில் கூட துன்யாவினுடைய சிந்தனைகளை இருக்கக்கூடாது என்பதை இங்கே நம்ம மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. அப்ப அல்லாஹு தாலா கபருடைய வேதனை, இந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை நாம சொல்லிவிட்டோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா சொர்க்கத்திலிருந்து ஒரு கதவை திறந்து விடுவான். அதிலிருந்து நறுமணம் வீசப்படும். புது மாப்பிள்ளை போல இவர் உறங்கி கொண்டிருப்பார். ஆனால் அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டு பாவங்கள் புரிந்தார் என்று சொன்னால் தொழுகி விட்டு வாழக்கூடிய இவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான்? வேதனை செய்வான். அந்த வேதனை அல்லாஹு தாலா கபருடைய வேதனை என்று ஒன்று இருக்கக்கூடிய அந்த பனி இஸ்ராயல் நைல் நதியில் அடிக்கப்பட்டாங்களா இல்லவா எல்லா மக்களும், அல்லாஹு தாலா அன்னார் யோரலூன் அலைஹா குதுவா வாசியா, காலையிலையும் மாலையிலும் இதுதான் நீங்க நிரந்தரமா போகக்கூடிய இடம், நீங்க நிரந்தரமா போகக்கூடிய இடம் என்று அல்லாஹு தாலா காட்டுவான். சரி, இது அல்லாஹு தாலா பனி இஸ்ராயலுடைய மக்களுக்கு மட்டுமா அப்படின்னு சொன்னா அல்லாஹு தஆலா எல்லா மக்களுக்கும் தான் தங்களுடைய ஒதுங்குமிடம் என்னது என்பதே தெரியும். மரணத்தினுடைய நேரத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலா கடைசி உயிர் கைப்பற்ற, அதாவது அந்த சக்கரத்தை ஹால்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு அடுத்து எதுவும் பேச முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா கூட நம்மளால சொல்ல முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கு தருவானாக, கலிமா சொல்லக்கூடிய பாக்கியம். அப்ப அந்த அதை சொல்ல முடியாது. அதாவது குரல் வலையிலிருந்து உயிரை கைப்பற்றக்கூடிய கடைசி நேரத்துல அல்லாஹு தஆலா நம்முடைய சொர்க்கம், நாம் செல்லக்கூடிய சொர்க்கம், நமக்கு நரகம் இருக்கிறதா சொர்க்கம் இருக்கிறதா என்று அல்லாஹு தஆலா காட்டி வரும். அதனால் தான் இந்த மரணத்தினுடைய நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கண்கள் கீழே இருக்காது, மேல் கொத்து இருக்கும். பயத்தினுடைய, அதாவது நீங்க அச்சத்து, அதை ரொம்ப பயம் இருந்தா சாதாரண பயம் அப்படியே அது ஒரு பயம், பயங்கரமான பயம், அது யாருக்கும் சொல்ல, அது எப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது அல்லாஹு தஆலா கூறுகின்றான், குல்லு நஃப்ஸி தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேணும். அந்த மௌத் எப்படி இருக்குன்னு சொல்லி அதை சுவைக்கும் பொழுது அதனுடைய வேதனை தாங்க முடியாம அந்த நேரத்துல மலக்குமார்கள் எல்லாம் சூழ்ந்து அந்த உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல அந்த உடல், அந்த கண்கள் எல்லாம் மேல் நோக்கி தான் இருக்குமே தவிர கீழ் நோக்கி இருக்காது, மேலே தான் இருக்கும். ஏன் மேலே இருக்குன்னு சொல்லி இங்க பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா மலக்குமார்கள்லாம் பார்க்கும் அந்த பயத்தினுடைய அந்த இருக்கும் கண்கள் கீழே பார்க்க முடியாது, மக்களை பார்க்க முடியாது, யாரையும் பார்க்க முடியாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த சக்கராத்து நேரத்துல அவருடைய கடைசி அதை அல்லாஹு தாலா காட்டி விடுவான். சில நேரங்கள் அதனால் தான் நான் பார்க்கிறோம், சில முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிரிச்ச முகமா இருக்கும். எப்படி இருக்கும்? சிரிச்ச முகமா இருக்கும், அப்படியே சிரித்து கொண்டே தூங்குவது போல இருக்கும் அவருடைய அந்த ஜனாசா பார்க்கக்கூடிய. சில முகங்கள் பார்க்கும்பொழுது பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு க ஒரு ஒரு பயங்கரமா இருக்கும். அல்லாஹு தாலா யோம தபியது உஜூஹு வ தஸ்வது உஜூஹுன்னு சொல்றான். அல்லாஹு தாலா சில நே அந்த முகங்கள் அன்றைய நாளில வெண்மையா இருக்கும், கருப்பா இருக்கும்னு அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல்லாஹு தாலா இந்த நரக வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. அதனால் தான் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இந்த நரகத்தினுடைய செய்திகளை பற்றி சொல்லும் பொழுது பல்வேறு செய்தி சொல்லியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை நாளை பார்ப்போம்.